ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலில் அட்டகாசமாக ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இது வந்து பாரதி வந்து ஸ்டேஜுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. பாதியும் மித்ராவும் வந்து மாலையை ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ ஆதி வந்து போடுறாரு. அப்போ மித்ரா வந்து கழுத்தில் விழாத மாதிரி இப்படி அப்படியே போகிறாங்க. அந்த இடத்துக்கு கரெக்டாக பாரதி வந்துடுறாங்க. ஸோ அந்த மாலை வந்து பாரதி கழுத்தில் விழுந்துடுறது. எல்லாரும் பயங்கர ஷாக் ஆகிறாங்க. இதுக்கு நடுவில் வந்து அந்த சமயக்காரங்களாம் வந்து ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. அதில் வந்து மார்க் தன்னோட ஒய்ஃப் கிட்ட சொல்கிறாங்க, இந்த ஆதிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ மார்க் சொன்ன உடனே அவங்க ஒய்ஃப் வந்து பயங்கர ஷாக் ஆகிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, இந்த மாதிரி இந்த மாப்பிள்ளைக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க இருக்குது, அந்த பொண்ணு யார் தெரியுமா, நம்ம கூட ஸ்வீட் எல்லாம் பண்ணுறாளே அந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஸோ இந்த பக்கம் ஆதி வந்து அந்த மாலையை வாங்கிட்டு இப்படி போகிறாரு. மித்ரா எல்லாரையும் முறைக்கிறாங்க. அடுத்த சீனில் வந்து எல்லாரும் மியூசிக்கல் சேர் விளையாடுறாங்க. ஸோ ரெண்டு சேர் தான் இருக்குது. ஆதி, பாரதி, மித்ரா ஓடிட்டுருக்காங்க. அப்போது மியூசிக் நின்ன உடனே மித்ரா ஒரு சேரில் உட்காந்துடுறாங்க, பாரதி ஒரு சேரில் உட்காந்துடுறாங்க. ஆதி வந்து தெரியாமல் பாரதி மடியிலேயே போய் உட்காந்துடுறாரு. இதில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, அடுத்த சீனில் வந்து பா ஆதிக்கு எல்லாமே ஞாபகம் வந்த மாதிரி காட்டுறாங்க. என்ன வந்து மெமரி அழித்தாலும் உங்கள் ஞாபகம் வந்து மறந்துடுமா, நீங்கள் ஏன் பாரதி அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அவங்க ரூமுக்கு வராரு. பாரதி கிட்ட வந்து நீங்கள் ஏன் பாரதி அப்படின்னு சொல்லி அழறாரு. ரெண்டு பசங்களையும் கட்டி பிடிச்சிட்டு அழறாரு. ஸோ அதோடு வந்து இந்த ப்ரோமோ முடியுது. ஸோ ஏதோ ஒரு ட்விஸ்ட் கொண்டு வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன் ஃபோர்த் கம்மிங் எபிசோட்ஸில். பார்ப்போம் இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்ட்டு. idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.